அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் தொழில், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்த்து பார்க்குறீங்க அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறுலையும் திருக்கணிதத்தின்படி மே பதினெட்டாம் தேதியும் நடைபெற இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரப்போகுது. ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றுவது வழக்கம். இந்த ஆண்டின் சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா சனி, குரு, ராகு, கேது என்ற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒரே ஆண்டில் நடைபெறுது. ராகு மற்றும் கேது என்பது நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் மற்றும் சூரியன் வந்து கிரகணம் ஏற்படும் போது உருவாகும் நிழல் கிரகங்கள் தான் ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரும்பாலும் தீங்கு மட்டுமே விளைவிக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனையும் அள்ளி கொடுக்குங்க. ஏன் அப்படின்னா ராகு ராகு கேது என்றாலே பாதிப்பு தான் என்று மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அப்படி நிச்சயமாக கிடையாது. நல்லதும் தீமையும் சேர்ந்த கலவை தான் ராகு கேது பெயர்ச்சி. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்குது.
அதாவது எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு இடம் பெயருது அப்படின்னா, மீன ராசியிலிருந்து ராகுவானது குடும் கும்பத்துக்கும், கன்னி ராசியிலிருந்து கேது சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மோசமான நிலைகளை தள்ளப்பட்ட மீன ராசி மற்றும் கன்னி ராசியினருக்கு அதிர்ஷ்ட பலன்கள் வந்து கிடைக்க போகுது. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குங்க. அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு ஒரு அருமையான பலன்களை கொடுக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்று விதமான அனுக்கிரகம் கிடைக்க போகுது. ஒன்று குரு பார்வை, ரெண்டு சனி பார்வை, மூன்று ராகு குரு பார்வையுடன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அப்படியே ராகு வந்து குரு பார்வையில் அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், ஆராய்ச்சி, அயல்நாடு, விமானம், டிராவல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க காத்திருக்குது. மூன்று ஒன்பதுக்குரிய பாவங்களில் ராகு கேது அமரும் போது யூகம் செய்யக்கூடிய சக்தி நூறு மடங்காக மாறுங்க. அரசாளக்கூடிய நாடாளக்கூடிய நபர்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் முக்கியமாக ராகு கேது மூலமாக நடக்கும். அதில் மூன்றாம் இடத்துல அல்லது ஒன்பதாம் இடத்துல ராகுவோ கேதுவோ மக்களுடைய மனதை கிரகிக்கக்கூடிய இன்டியூஷனாக இருந்துச்சு அப்படின்னா அது அந்த இன்டியூஷன் பவர் மூலமாக இவர்களுக்கு தெரிய வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பார்வையோட ராகு இருக்கிறதுனால உங்கள் மனசில் பட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து நடக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் கேது உட்கார்றதுனால தனித்தனியாக எல்லா விஷயங்களும் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். மூன்று ஒன்பது என்பது கம்யூனிகேஷன் பாவங்கள். யோகமான காலகட்டமாக உங்களுக்கு இது அமையும். வாய்ப்புகள் வரும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்கு இருக்கு சுச்சுவேஷன் இருக்குது. மூன்றாம் இடத்துக்கு ராகு வந்தால் வேறு ஊருக்கு இடமாற்றம் யோகம் இதெல்லாம் வந்து அமைய இருக்கு. இருக்கும் துறையிலிருந்து வேறு துறைக்கு மாறும் யோகம் கூட உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வந்து மறுபடி மறுபடி வராதுங்க. பூர்வீகத்திலிருந்து வேறு இடத்துக்கு மாற வேண்டிய சூழல் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். பூர்வீகத்தில் ஒரு விநாயகர் கோயிலை பிரதிஷ்டை செய்யும் வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குதுங்க. ஒன்பதாம் இடத்துல கேது வர்றதுனால காசி பத்ரிநாத் போவதற்கு உண்டான சூழல் கூட உங்களுக்கு உண்டாகலாம். பெரிய விஷயங்கள் எல்லாம் மிக சாதாரணமாக உங்களுக்கு நடக்க போகுது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்க தெய்வ அனுக்கிரகம் வேணும் அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
மிக சாதாரணமாக இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வந்து நடைபெற போகுது. கடன் தீரக்கூடிய வழிகளை வந்து நீங்களே கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு சொல்யூஷனை தருவீங்க. இனிமே வரக்கூடிய வருமானங்கள் எல்லாம் பல வழிகள்ல இருந்து இரண்டு மூன்று வருமானம் வரும் வகையில் உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. குரு பார்வை ராசி லக்னத்தில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்குங்க. சனி பார்வையும் வந்திருக்கிறதுனால வேலை விஷயம் இனி நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஒரு வலிமை உண்டாகுங்க. மனசில் இருந்து வந்த பயங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு வந்து மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். மூன்றாம் இடத்துல அசுர கிரகங்கள் இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு நல்லது தாங்க. அந்த வகையில் ராகு உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உங்களுக்கு சேருங்க. ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல எடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஒரு அற்புதமான பலனை வந்து தர காத்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மந்திராலயம் சென்று ராகவேந்திரா வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிக அற்புதமான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி அன்னைக்கு சென்று அன்னைக்கு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக அமையுங்க. நன்றி, வணக்கம்.